Hi friends, welcome to my channel. Kolukattai வச்சு டேஸ்டியான பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கரில் அரை கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை மூடி வச்சு நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பருப்புலாம் நல்லா வெந்துட்டு இந்த மாதிரி மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பருப்பே தெரியாத மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அடுத்து கடாயில் ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு ஸ்பூன் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் நெய். தண்ணி நல்லா கொதிக்கும் போது முக்கால் கப் அரிசி மாவு ஆட் பண்ணிவிட்டு கட்டியதும் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கிளறிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை மூடி வச்சிடலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். மாவில் சூடு நல்லா குறைஞ்சிட்டு இப்போ நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கோங்க. கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாவில் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டிக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் மூணு கிளாஸ் தண்ணி, தண்ணி நல்லா சூடானதும் ஒரு கிளாஸ் திருவண தேங்காய், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டைகளை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் நல்லா இது வேகட்டும். இப்போ கொழுக்கட்டெல்லாம் நல்லா வெந்துட்டு இப்போ இதில் ஒரு கிளாஸ் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் ஏலக்காத்தூள், நம்ம மசிச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டு கொஞ்சமாக நெய்யில் வறுத்த தேங்காய் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. டூ மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியான கொழுக்கட்டை பாயசம் ரெடி ஆகிட்டு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை பாயசம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.